Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான முட்டை சுக்கா வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் முட்டை சுக்கா வறுவல் செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம உடச்சிக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் உடச்சி சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அதிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த தட்டில் வந்து நம்ம இந்த தட்டில் ஊற்றி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த தட்டில் வந்து நான் நல்லா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேன். கீழே வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அது மேலே நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இதை பாருங்கள், இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் குறைஞ்சது பச்சு பத்து நிமிஷமாவது ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்துட்டேன். நல்லாவே முட்டை வெந்திருக்கு. பாருங்கள், ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கொத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், இப்படி எண்ணெய் தேய்ச்சி அந்த மாதிரி தட்டில் நம்ம ஊற்றி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை பெரிய பெரிய பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுக்கா வறுவல் செஞ்சிடலாம். இப்போ சுக்கா வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி நான் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ இதிலே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே முட்டை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் மசாலாவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிள மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகு அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம் எல்லாத்தையும். மிளகாய் தூளை கம்மி பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிளகு தூளை அதிகமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக அடி பிடிக்காத அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை இதில் சேர்த்துடலாங்க. இட்லி பாத்திரத்தில் வச்சு நீங்கள் தட்டில் ஊற்றி அகலமான பாத்திரத்தில் வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும் பத்து நிமிஷத்தில். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நல்லா பீஸ் பீஸாக வரும். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது, நமக்கு முட்டையில் உடையிற மாதிரி வரும். அதனால் லேசாக இந்த மாதிரி நல்லா கிண்டி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மசாலாவோட நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நான் கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், முட்டை சுக்கா வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை சுக்கா வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லா சாதத்து கூடவும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப முக்கியமாக தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் முட்டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.